வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் வல்லினம் மிகா இடங்கள் பற்றி பார்க்க போகிறோம். சந்திப்பிழை இல்லாமல் எழுதுவதற்கு நமக்கு வல்லினம் மிகா இடங்கள், எந்த இடங்கள்லாம் வல்லினம் மிகுந்து வராதுன்னு தெரிஞ்சிருக்கணும். வகுப்புக்குள்ளே போய் பார்க்கலாமா? அது இது என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அது கூட்டல் கடல், அது கடல். இது கூட்டல் படம், இது படம். வினா எழுத்துக்களின் பின் வல்லினம் மிகாது. ஆ, ஓ, ஏ இந்த எழுத்துக்களின் பின் வல்லினம் மிகாது. அவனா கூட்டல் சொன்னான், அவனா சொன்னான். அவனோ கூட்டல் கொடுத்தான், அவனோ கொடுத்தான். அவனே கூட்டல் சிரித்தான், அவனே சிரித்தான். அவை இவை எவை இவற்றின் பின் வல்லினம் மிகாது. அவை கூட்டல் காடுகள், அவை காடுகள். இவை கூட்டல் பூக்கள், இவை பூக்கள். எவை கூட்டல் கரங்கள், எவை கரங்கள். அடுத்ததா அத்தனை, இத்தனை, எத்தனை இச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அத்தனை கூட்டல் கடிதங்கள், அத்தனை கடிதங்கள். இத்தனை கூட்டல் தகவல்கள், இத்தனை தகவல்கள். எத்தனை கூட்டல் குரங்குகள், எத்தனை குரங்குகள். அடுத்தது அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு இவைகளின் பின் வல்லினம் மிகாது. அவ்வாறு கூட்டல் சொல்லாதே, அவ்வாறு சொல்லாதே. இவ்வாறு கூட்டல் செய்யாதே, இவ்வாறு செய்யாதே. எவ்வாறு கூட்டல் கூறுவேன், எவ்வாறு கூறுவேன். அடுத்தது அன்று, இன்று, என்று இவைகளின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. அன்று கூட்டல் பார்த்தேன், அன்று பார்த்தேன். இன்று கூட்டல் தெளிந்தேன், இன்று தெளிந்தேன். என்று கூட்டல் பிறந்தாய், என்று பிறந்தாய். அடுத்ததா அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு இவற்றின் பின் வல்லினம் மிகாது. அவ்வளவு கூட்டல் காசு, அவ்வளவு காசு. இவ்வளவு கூட்டல் பணம், இவ்வளவு பணம். எவ்வளவு கூட்டல் பெரிய, எவ்வளவு பெரிய. அடுத்தது சிறிய, பெரிய, சிறு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. சிறிய கூட்டல் பறவை, சிறிய பறவை. பெரிய கூட்டல் படை, பெரிய படை. சிறு கூட்டல் குழந்தை, சிறு குழந்தை. அடுத்தது இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது. பட கூட்டல் பட, பட பட. குடு கூட்டல் குடு, குடு குடு. அடுத்ததா அடுக்கு தொடரில் வல்லினம் மிகாது. பாம்பு கூட்டல் பாம்பு, பாம்பு பாம்பு. பெரிய கூட்டல் பெரிய, பெரிய பெரிய. அடுத்ததா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. சுடு கூட்டல் சோறு, சுடுசோறு. செய் கூட்டல் தவம், செய்தவம். அடுத்தது வியங்கோள் வினை முற்றுகளின் பின் மிகாது. வளர்க கூட்டல் தமிழ், வளர்க தமிழ். கற்க கூட்டல் கசடற, கற்க கசடற. பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. வந்த கூட்டல் பையன், வந்த பையன். ஆடிய கூட்டல் சிறுவன், ஆடிய சிறுவன். அடுத்தது உகர ஈற்று வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. வந்து கூட்டல் போன, வந்து போன. மென்று கூட்டல் தின்றான், மென்று தின்றான்.
அடுத்ததான் எட்டு பத்து இந்த எண்களை தவிர மற்ற எண்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. ஒன்று கூட்டல் கொடு ஒன்று கொடு, இரண்டு கூட்டல் கரம் இரண்டு கரம், மூன்று கூட்டல் தமிழ் மூன்று தமிழ். அடுத்தது விகார எண்ணு பெயர்களின் பின் மிகாது. அதாவது ஒன்று என்பது ஒரு எனவும், இரண்டு என்பது இரு எனவும், ஆறு என்பது அறு எனவும், ஏழு என்பது எழு எனவும் மாறக்கூடிய இந்த விகார எண்ணு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. ஒரு கூட்டல் தடவை ஒரு தடவை, இரு கூட்டல் கைதி இரு கைதி, அறு கூட்டல் சுவை அறு சுவை, எழு கூட்டல் கடல் எழு கடல். அடுத்தது ஒவ்வொரு என்பதன் பின் வல்லினம் மிகாது. ஒவ்வொரு கூட்டல் தடவை ஒவ்வொரு தடவை, ஒவ்வொரு கூட்டல் குடிசை ஒவ்வொரு குடிசை. அடுத்ததான் வினைமுற்று தொடர்களில் வல்லினம் மிகாது. ஓடின கூட்டல் குதிரைகள் ஓடின குதிரைகள், பாடின கூட்டல் குயில்கள் பாடின குயில்கள். அடுத்தது உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. மார்கழி கூட்டல் தை மார்கழி தை, வெற்றிலை கூட்டல் பாக்கு வெற்றிலை பாக்கு. அடுத்தது சில பல என்னும் சொற்களின் முன் வல்லினம் மிகாது. சில கூட்டல் சொற்கள் சில சொற்கள், பல கூட்டல் குடிசைகள் பல குடிசைகள். அடுத்தது நனி கடி மா என்னும் உரிச்சொற்களுக்கு பின் வல்லினம் மிகாது. நனி கூட்டல் சிறந்த நனி சிறந்த, கடி கூட்டல் சோலை கடி சோலை, மா கூட்டல் கடல் மா கடல். அடுத்ததா படி என்னும் சொல் வினையோடு சேர்ந்து வரும்போது வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. வரும்படி கூட்டல் கூறு வரும்படி கூறு, போகும்படி கூட்டல் சொல் போகும்படி சொல். அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு பின் கல் விகுதி தல் விகுதி இவைகள் வந்தால் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. எழுத்து கூட்டல் கல் எழுத்துகள், கருத்து கூட்டல் கல் கருத்துகள், காசு கூட்டல் கல் காசுகள், போற்று கூட்டல் தல் போற்றுதல். இப்படி வரும் இடங்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்தது இரண்டு வடமொழி சொற்கள் சேரும்போது வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. சங்கீத கூட்டல் சபா சங்கீத சபா, கோஷ்டி கூட்டல் காணம் கோஷ்டி கானம். அடுத்ததா எழுவாய் வேற்றுமையில் வல்லினம் மிகாது. அதாவது முதல் வேற்றுமையில வல்லினம் மிகாது. மழை கூட்டல் பெய்தது மழை பெய்தது, கபிலன் கூட்டல் கண்டான் கபிலன் கண்டான். அடுத்தது இரண்டாம் வேற்றுமை தொகையில் வேற்றுமை உருபு மறைந்து வரக்கூடிய அந்த பகுதியில வல்லினம் மிகாது. கதை கூட்டல் கேட்டால் கதை கேட்டாள், பாடல் கூட்டல் பாடினாள் பாடல் பாடினாள். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை தொகை மற்றும் விரியில் வல்லினம் மிகாது. தொகையிலையும் வல்லினம் மிகுந்து வராது, விரியிலையும் மிகுந்து வராது. எடுத்துக்காட்டு பாருங்க. கை கூட்டல் தொழுதான் கை தொழுதான், துணிவோடு கூட்டல் போனான் துணிவோடு போனான்.
அடுத்தது நான்காம் வேற்றுமை தொகையில் மிகாது. நிலைமொழி உயர்திணையாக இருக்கும் பொழுது மிகாது. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தங்கை கூட்டல் கூலி, தங்கை கூலி, தங்கைக்கு அப்படிங்கிற வேற்றுமை தொகை. அப்ப தங்கை என்பது உயர்திணை சொல். இதை நினைவு வச்சுக்கோங்க. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை தொகையில் மிகாது. ஊரிலிருந்து போனான், ஊரிலிருந்து போனான். அடுத்தது ஆறாம் வேற்றுமை தொகையில், அதாவது ஆறாம் வேற்றுமை தொகையில் நிலைமொழி உயிராக இருந்தால் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயிரா இருக்கணும், இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கம்பர் கூட்டல் கை, கம்பர் கை. தம்பி கூட்டல் சட்டை, தம்பி சட்டை. அடுத்தது ஆறாம் வேற்றுமை விரியில் மிகாது. அதாவது அந்த அது என்ற உருபு வெளிப்படையா தெரியக்கூட ஆறாம் வேற்றுமையில வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க. எனது கூட்டல் செல்வம், எனது செல்வம். எனது கூட்டல் குடை, எனது குடை. அடுத்தது ஏழாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. வேற்றுமை தொகை கண் வேற்றுமை மறைந்து வரும். தரை கூட்டல் படுத்தான், தரை படுத்தான், தரை இப்பு வராது. எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமையில் வல்லினம் மிகாது. தம்பி கூட்டல் பார், தம்பி பார். முருகா கூட்டல் கேள், முருகா கேள். முருகா கூட்டல் கேள், முருகா கேள். அடுத்ததான் அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட இவைகளின் பின் வல்லினம் மிகாது. அப்படிப்பட்ட கூட்டல் படிப்பு, அப்படிப்பட்ட படிப்பு. இப்படிப்பட்ட கூட்டல் சொல், இப்படிப்பட்ட சொல். எப்படிப்பட்ட கூட்டல் புத்தகம், எப்படிப்பட்ட புத்தகம். அடுத்தது அப்போதைய, இப்போதைய, எப்போதைய இச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அப்போதைய கூட்டல் தலைவர், அப்போதைய தலைவர். இப்போதைய கூட்டல் படங்கள், இப்போதைய படங்கள். எப்போதைய கூட்டல் திருத்தம், எப்போதைய திருத்தம். அடுத்தது நேற்றைய, இன்றைய, நாளைய இவைகளின் பின் வல்லினம் மிகாது. நேற்றைய கூட்டல் செய்தி, நேற்றைய செய்தி. இன்றைய கூட்டல் பிரச்சனை, இன்றைய பிரச்சனை. நாளைய கூட்டல் தீர்ப்பு, நாளைய தீர்ப்பு. அடுத்தது எது, எவை என்னும் விழிப்பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கூட்டல் கண்டாய், எது கண்டாய். எவை கூட்டல் கடினம், எவை கடினம். இந்த வகுப்புல வல்லினம் மிகா இடங்கள் பற்றி மிக முழுமையா தெரிஞ்சு கொண்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கண பகுதியோட நாம சந்திப்போம். நன்றி.